கோவை என்னை விமர்சித்து சம்பாதிக்கிறார்கள், சந்தோஷமாக இருந்தால் எனக்கும் சந்தோஷம். கோவையில் KPY பாலா பேட்டி. கோவையில் நடைபெற்ற தனியார் விருது வழங்கும் விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற KPY பாலா, எத்தனை தடைகள் வந்தாலும் மக்களுக்காக நல்லது செய்து கொண்டே இருப்பேன். என் மீது விமர்சனம் செய்து சம்பாதிக்கிறார்கள், அவர்கள் மீது எந்தவிதமான புகார் கொடுக்கப் போவதில்லை, தொடர்ந்து சேவைகள் மட்டுமே செய்வேன் தெரிவித்துள்ளார். விழாவில் பேசிய அவர், பிரச்சனைகள் இருப்பதால்தான் நல்ல காரியங்களை செய்கிறோம், ஆனால் நல்லது செய்யவே இங்கு பல தடைகள் உள்ளன என்றார். இத்தனை நாட்கள் நல்லவற்றை செய்தபோது யாரும் வரவில்லை, திடீரென வந்து விமர்சிக்கிறார்கள். உண்மையில் கடவுள் சக்தியும் மக்கள் சக்தியும் மட்டுமே உண்மையானவை. இப்போதெல்லாம் ஒருவருக்கு உதவி செய்தால் அதை யாரும் பார்க்க மாட்டார்கள். ஆனால் மிகைப்படுத்தி வீடியோவாக வெளியிட்டால் மட்டுமே கவனிக்கப்படுகிறது என்றார். கடந்த 3 நாட்களாக எனக்கு தொடர்ந்து தொலைபேசி அழைப்புகள் வருகின்றன. ஒரு பிரபலம் நல்லது செய்யாதே, ஈசிஆரில் இடம் வாங்கி செட்டில் ஆகிவிடு என்று எச்சரித்தார். இதை சிந்தித்த போது நாம் என்ன தவறு செய்தோம் என்று யோசித்தேன். ஆனால் ஒரு கவிஞர் நல்லவனாக இருப்பது தவறல்ல, ஆனால் அதை நிரூபிக்க தொடர்ந்து நல்லது செய்ய வேண்டும் என்றார். மக்கள் எனக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள், அது எனக்கு போதுமானதாகவும் மகிழ்ச்சியாகவும் உள்ளது என்று தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பாலா, காந்தி கண்ணாடி படத்திற்காக வழக்கு தொடரப்பட்டுள்ளது, ஆனால் எதற்காக என்று எனக்கு தெரியவில்லை என்றார். சமூக வலைதளங்களில் என்னை பற்றி தவறாக பேசி அதன் மூலம் சிலர் பணம் சம்பாதிக்கிறார்கள். அவர்கள் மீது புகார் கொடுக்கப் போவதில்லை, அதன் மூலம் அவர்கள் சம்பாதித்து சந்தோஷமாக இருந்தால் எனக்கும் சந்தோஷம் என தெரிவித்தார். அவர்களுக்கு பணம் கிடைப்பதால் நான் மகிழ்ச்சியடைகிறேன். நான் யாரையும் ஏமாற்றி பணம் சம்பாதிக்கவில்லை. எத்தனை தடைகள் வந்தாலும் மக்களுக்காக உழைத்துக் கொண்டே இருப்பேன். சினிமா துறையில் உள்ள லாபிகள் பற்றி எனக்கு தெரியாது, உதவி செய்வது எனது பொழுதுபோக்கு என்று உறுதியாக கூறினார்.
We welcome you, sir. Thank you for your sponsors.
நிறைய விஷயம் சொல்லுவாங்க. என்னென்னா, மாற்று இதயம், மாற்று கை, மாற்று கால், கண், ரத்தம்னு ஒன்று கண்டுபிடிக்கல. ஸோ இங்கே செய்கிற அந்த நற்பணியில் ரத்த தானம் ஒரு முக்கியமான விஷயம். அது வந்து கண்டுபிடிக்கல. அது என்னைக்கு கண்டுபிடிக்கிறாங்களோ.
And அவரையும் ஹானர் பண்ணலாம். ஹானர் பண்ணதுக்காக I would request Venugopal sir.
Welcome Bala அண்ணா. எங்க இருக்கேண்ணா? Thank you.
வச்சிருப்பாரு, நிறைய பேர் கூப்பிட்டுருப்பாரு. அவர் welcome பண்ண ஃபர்ஸ்ட் போலீஸ் ஆஃபீஸர் நானாக தான் இருப்பேன் நினைக்கிறேன்.
ஓடியது. விஜய் டிவி மேடையில் கலக்கப்போவது யாரு என்ற ஒரு வாயிலில் அந்த சிரிப்பு ஒரு குரலாக மாறியது. அந்த பயணம் குக்குவித் கோமாளி வரை சென்றது. பின்னர் வெள்ளித்திரையில் பாலாவின் சிரிப்பு ஒலிக்கத் தொடங்கியது. ஆனால் சிரிப்பின் பின்னால் இருந்தது ஒரு மனம். அது சிரிக்க வைக்கும் மனமல்ல, சேவையால் அழ வைக்கும் மனம். மலை கிராமங்களுக்கு ஆம்புலன்ஸ், பழங்குடியினருக்கு மருத்துவ உதவி, பாட்டி தாத்தா இல்லங்களுக்கு ஒரு உயிர் வாகனம், பசுமை வேண்டிய அம்மாவுக்கு 1 லட்சம், வாழ்க்கை தேடியவர்களுக்கு பைக் ஆட்டோ, பள்ளிக்கூடங்களுக்கு கழிப்பிடங்கள், இலவச மருத்துவ முகாம்கள். இன்று பாலா ஒரு நடிகர் அல்ல, ஒரு நகைச்சுவை வல்லுநர் அல்ல, அவர் ஒரு மனித நேயத்தின் உருவம். அவர் சொன்னார், நான் பணம் இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்லை.
வழங்கியது. மனநலம் பாதிக்கப்பட்ட முதியவர்கள் காப்பகத்தில் சேர்க்கப்பட்டனர். 30.
அன்போட மேடைக்கு அழைக்கிறோம். தங்கவேலு இயற்கை விவசாயி அவர்கள்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்க எல்லாரையும் பார்க்கும்போது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த செல்வராகவன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. என்னை welcome பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார், thank you. அப்படி செல்வராகவன் சாருங்க டேரக்டர் பேரை வச்சுட்டு ஸோ என்னைய சார் டேரக்டர்னா சொல்லிட்டீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார், thank you. உங்கள் வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும் சார், ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து கோயம்புத்தூரில் இப்படி ஒரு அற்புதமான விஷயம், மக்கள் நற்பணி விருதுகளில் வந்து என்னையும் ஒரு பார்ட்டாக நான் வந்து இங்கே உட்காந்துக்கணும்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, thank you. எப்பயுமே சொல்லுவாங்க இந்த மாதிரி கெட்டது பண்ணால் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கெட்டது பண்ணால் பிரச்சனை வரும், இப்போ நல்லது பண்ணால் ரொம்ப பிரச்சனை வரும். ஸோ அதை நான் கண் கூட நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா என்ன இப்போ எப்படி இருக்குன்னா, லைஃப் எப்படி இருக்குன்னா, பிரச்சனை இருக்குன்னு தான் நம்ம நல்லது பண்ணுறோம். ஆனால் நல்லது பண்ணுறவனுக்கே பிரச்சனை இருக்குன்னு நினைக்கும் போது அது ரொம்ப ஒரு எப்படி என்ன சொல்கிறதுனே தெரியல. நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லாருமே ஓடிட்டு இருப்போம், என்னென்னமோ நிறைய விஷயங்கள் நினச்சி பண்ணிகிட்டு இருப்போம். பட் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது அது வந்து என்கரேஜ் பண்ணுறதுனா கூட பரவாயில்ல, அதாவது இறக்கி விடுறதுக்குன்னே நிறைய பேர் நம்ம லைஃப்பில் வந்து எப்பயுமே கூட இருப்பாங்க. பட்டு அது என்ன ஏன் அப்படின்னு தெரியாது. ஸோ என்ன அது திடீர்னு ஒரு பூமா திடீர்னு வருவாங்க. இவ்வளோ நாளாக நம்ம பண்ணிட்டு இருப்போம். ஸோ அப்போல்லாம் வராமல் திடீர்னு ஒரு நாள் ஒரு டீம் யாரோ என்ன திடீர்னு வருவாங்க. பட் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் இன்றைக்கி இவ்வளோ பேர் நிறைய விஷயங்கள் நற்பணிகள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்பவும் ஹாப்பியாக இருக்குது. இருக்கிறதுலே இப்போ இருக்கிற எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உண்மையாக இருக்கிற ரெண்டே சக்தி, ஒன்று கடவுள் சக்தி, இன்னொன்று மக்கள் சக்தி. ரெண்டுமே தான் வந்து கடைசி வரைக்கும் உண்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் இப்போ வரைக்கும் பார்க்குற விஷயம். அப்படியே மக்கள் சக்திக்கு அந்த மக்களுங்கிற பேரை வச்சு மக்கள் நற்பணி விருதுகள் நீங்கள் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you. ஏன்னா நான் இங்கே நிற்கிறேன்னா அதுக்கு ஒரே காரணம் தமிழ் மக்கள் போட்ட பிச்சைனால தான் நான் இங்கே நிற்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட மக்கள் பேரில் இந்த விழா நடத்துன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுலேயும் வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா இப்போ வந்து எப்படி சொல்கிறது, நிறைய எங்கே போனாலும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒருத்தருக்கு வந்து ஒரு ஆட்டோ வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டால் யாரும் பார்க்க மாட்டாங்க. அவர் செய்த காரியம் என்ன தெரியுமா அப்படின்னா தான் உள்ளே போய் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆகிட்டு இருக்க இந்த டைமில் பட் இவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு சூப்பராக சந்தோஷமாக எல்லாரும் இன்றைக்கி வந்து ஒரு விருது வழங்கும் விழாக்கு வந்து நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you Vishnu sir, ரொம்ப ரொம்ப நன்றி. இப்படி அற்புதமான இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு 3 நாளாக நிறைய ஃபோன் கால்லாம் வந்துட்டு இருக்கோம். ஸோ அப்போ திடீர்னு ஒருத்தர் வந்து ரொம்ப ஒரு பெரிய ஆள் ஒருத்தவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் அடிச்சுட்டு என்கிட்ட பேசினாங்க. பேசிட்டு, பாத்தியா தம்பி, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சொன்னல, ஒழுங்காக வந்து ஒரு ஈசிஆரில் ஒரு வீடு வாங்கிடு, நல்லா சம்பாதிக்கிற, உனக்கு வாய்ப்பெல்லாம் வருது, அப்படியே ஒரு நல்ல லக்ஸரி கார் வாங்கிட்டு நீ ஜாலியாக சந்தோஷமாக இருந்துக்கலாம். யாராவது கேட்டிருப்பாங்களா? சூப்பர்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் ஃபயர் விட்டுருப்பாங்க. நீ அன்றைக்கி என்கிட்ட சொல்லிட்டு போனேன், அண்ணா கார் அப்புறம் வாங்கிக்கலாண்ணே, நம்ம ஒரு பக்கம் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்கலாண்ணே, இந்த பக்கம் வீட்டுக்கு பதிலாக ஒரு சின்னதாக ஒரு கிளினிக் கட்டலாண்ணே அப்படின்னு தான் நான் சொன்னேன். கட் பண்ணால் அவர் வந்து இப்படி சொன்னார், பாத்தியா தம்பி, அதான் பார்த்து கொஞ்சம் உஷாராக இருந்துக்கப்பா அப்படின்னாரு. அப்புறம் நான் ஒரு 2 மணி நேரம் யோசிக்கிறேன், நம்ம என்ன தப்பு பண்ணோமா, என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோம், நல்லது தானே பண்ணுறோம், அதில் என்ன பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு யோசிச்சு பார்த்தா எனக்கு ஒரு மைண்ட் ஒரு ஐடியா வந்துச்சு. அந்த காரு இப்போ வாங்கியிருந்தாலோ இந்த வீடு கட்டியிருந்தாலோ நான் மட்டும் தான் சந்தோஷமாக இருந்திருப்பேன். நல்லதோ கெட்டதோ நான் பண்ண விஷயத்தினால இவ்வளோ பேர் வந்து சந்தோஷமாக இருக்காங்கன்னு நினைக்கும் போது அதை தாண்டி ஒரு விஷயம் ஒன்றுமே கிடையாதுன்றது என்னுடைய வார்த்தை. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு பெரிய கவிஞர் ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், நீ நல்லவன்னு மக்களுக்கு எல்லாரும் தெரியும், இருக்கிறதுலே ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னன்னா நீ நல்லவனாக இருக்கிறது கிடையாது, நீ நல்லவனாக இருந்து ஒருத்தவங்க நம்பலைன்னா நீ நல்லவன் நல்லவனு ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறது தான் வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட்டு எனக்கு வந்து நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ஜாலியாக இருக்கேன். காரணம் என்னென்னா மக்கள் எல்லாருமே எனக்கு நேத்தி தான் தெரிஞ்சது மக்கள் என்னை எவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க, மக்கள் எவ்வளோ அன்பு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. என்ன வேணால் எடுத்துகிட்டு போயிடலாம், மக்களோட அன்பை மட்டும் தயவுசெய்து கடைசி வரைக்கும் எடுக்க முடியாதுங்கிறதுக்கு நான் நேத்திலேருந்து நிறையா சான்று பார்த்துட்டு இருக்கேன். நல்லதே செய்வோம், நல்லதே பண்ணுவோம், நம்மளால் முடிஞ்சதை பண்ணுவோம், நமக்காக இருக்கவங்களுக்கு பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you, thank you so much. இப்படி அற்புதமான வாய்ப்பு கொடுத்து நீங்கள் கூப்பிட்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதாவது ஒரே ஒரு விஷயந்தான், என்ன தடங்கள் வந்தாலும் ஏது வந்தாலும் நம்ம பண்ணுறதை பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ மக்கள் இருக்காங்க. Thank you so much. Love you, love you.
Thank you, thank you Balana, thank you so so much.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மக்கள் நற்பணி விருதுகள் 2025க்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. நிறைய பேர் சந்திச்சது. ஸோ ரொம்ப நன்றி இந்த ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிட்டதுக்கு. Thank you so much. நன்றி. Love you.
ஆனா இப்போ ஒரு கடந்த சில நாட்களா அவங்க மேல வரக்கூடிய இந்த விமர்சனங்களை எப்படி பாக்குறீங்க? நிறைய பதில் சொல்லிட்டீங்க, ஆனா தொடர்ந்து இந்த விமர்சனங்கள் வைக்கிறாங்க.
ம் ம்
2 நாள் முன்னாடி கூட இந்த கமிஷனர் ஆஃபீஸ்ல ஒரு புகார் ஒன்று கொடுத்துருந்தாங்க.
கமிஷனர் யாருன்னு கொடுத்தா?
சென்னையில இந்த ஒரு குறிப்பிட்ட அமைப்பு வந்து
எப்போண்ணே?
2 டேஸ் பிஃபோர் வந்து சென்னையில
எதுக்கு கொடுத்தாங்க?
இது அதாவது பிரதமரை வந்து அவமதிக்கிறதா படத்துல, உங்க படத்துல.
எதுலண்ணே? படத்துலேயே அது எனக்கு தெரியல. ஏதோ சொன்னாங்க, அது என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ தெரியலண்ணே, அதை பற்றி நமக்கு ஐடியா இல்லை.
சரி, இல்லை எப்படி பாக்குறீங்க இதை? இது மாதிரியான
தெரியல, நீங்கள் சொல்கிற போது இப்போ தான் நானே உங்களை பார்க்குறேன். ஸோ ஏதோ கேஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்க, தெரியும். எதுக்கெல்லாம் தெரியாது. நம்ம அதை பற்றி இந்த படங்களில் அப்படி எதுவுமே இல்லை. யாரையும் அதான் என்கிட்ட ஒருத்தர் சொன்னாங்க, நல்ல முன்னாடி கெட்டது பண்ணால் தான் பிரச்சனை வரும்னு சொன்னாங்க. இப்போ நல்லது பண்ணால் ரொம்ப பிரச்சனை வருது. ஸோ அது ஒன்றுமே இல்லைண்ணா. நம்ம அடி வயிற்றுல கனலைனா நம்ம தைரியமாக இருக்கலாம். நம்ம பக்கம் ஒன்றுமே எதுவுமே இல்லை, தப்பு இல்லை. நல்லது
சினிமால ஏதாவது லாபி ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எதுண்ணே?
உங்க மேல அவதூறு பரப்புறவங்க இல்ல, தொடர்ந்து அவதூறு பரப்புறாங்க இல்லைங்களா, அவங்க மேல புகார் ஏதோ நீங்க உங்க தரப்புல இருந்து கொடுக்குறீங்களா?
ஆ ம் இல்லைண்ணே, ஆக்சுவலாக நம்மளை பற்றி பேசி தப்பாக பேசி அதில் ஒரு யூடியூப்பில் போட்டு காசு வருதுன்னா நம்ம எதுக்கு? அது மூலியமாக அவங்க சந்தோஷமாக இருந்தால் நமக்கு சந்தோஷம் தான். எப்படி சொல்கிறது, நம்ம பக்கம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம யாரும் மக்களுக்கு தெரியும். ஒவ்வொரு நேற்று நான் அந்த ஒரு வீடியோ போட்டது கூட என்ன சொன்னாங்கன்னா, எதுக்கு நீ அதை ரீப்ளே பண்ணிட்டே இருக்க, நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும், எதுக்கு நீ திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு நிறைய மக்கள் எனக்கு மெசேஜ்லாம் பண்ணாங்க. ஸோ நான் தெளிவாக இருக்கிறேன். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், எவ்வளோ ஓடுறேன், அதுலேயும் வந்து உன் பின்னாடி யார் இருக்கா, உனக்கு எவ்வளோ ஃபண்டு வருது. ஆக்சுவலாக நான் யார்ட்டாவது காசு வாங்கி ஏமாத்திருந்தேன்னா யாரோ ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, அவங்க போய் கேஸ் கொடுக்கட்டும். எங்களுக்கு அப்படி எதுவுமே சொல்லலை, சும்மா உட்காந்து பேசிக்கிட்டே தானே இருக்கிறாங்க. நம்ம எதுக்கு இது பண்ணணும்? நான் தெளிவாக இருக்கிறேன். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன். உழைக்கிறது இப்போன்னு இல்லை, யார் எவ்வளோ தடங்கள் வந்தாலும் நான் மக்களுக்காக உழைச்சிட்டு தான் இருப்பேன், பண்ணிட்டு தான் இருப்பேன்.
இல்லைண்ணா, நீங்க ஆரம்பத்துல இருந்தே இந்த சோசியல் ஆக்டிவிட்டிஸ் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்
அப்பெல்லாம் வராம ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது திடீர்னு இப்படி ஒரு விமர்சனம் வருது அப்படிங்கறது ஏதாவது சினிமா அதாவது லாபி ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்க பின்னாடி?
தெரிலண்ணே, அந்த லாபியை பற்றிலாம் எனக்கு தெரியல. உதவி செய்கிறது என் ஹாபி, அதை நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அவ்வளோதானே. ஆமாம், thank you so much. நன்றி.